குற்ற உணர்வும் பாவ உணர்வும் ஒரு நாளும் ஜெபத்திற்கு தடையல்ல. விசுவாச குறைவினால் தான் ஜெபத்துல நம்ம மிஸ் பண்றோம். Unbelief is the real problem in prayer. அப்போ நான் ஜெபிச்சால் கர்த்தர் நான் கேட்கிறதை கொடுப்பார் என்று அறிந்திருந்தோமானால், இந்த வசனத்துல யோவான் சொல்ற வசனத்துல நீங்க அண்டர்லைன் பண்ண வேண்டிய வார்த்தை என்னன்னா அறிந்திருந்தோமானால். If you can know, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார்னு அறிஞ்சிருந்தீங்கன்னா கேட்டதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சில நேரங்கள்ல நம்ம யோசிக்கிறோம், நான் ஜெபிச்சுட்டே இருக்கேன் பிரதர், ஆனா எனக்கு இது கிடைக்கல, இது நடக்கல. நான் சொல்றேன், ஜெபிச்சிட்டீங்கல்ல, அது கிடைக்கலன்னா அதை விட பெஸ்டா தான் கிடைக்கும்ன்றேன் நான். கிடைக்காம போயிடாதுன்னு மாத்திரம் நினைக்காதீங்க. நீங்க பிரேயர் பண்ணதுனால நீங்க ரொம்ப லோவா கூட கேட்டிருக்கலாம், கர்த்தர் பெருசா செய்வாரு. நீங்க கேட்டது ரொம்ப சாதாரணமானதா இருக்கும், ஆனா கர்த்தர் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பார். ஆண்டவர் ஜெபத்துக்கு கண்டிப்பா பதில் கொடுப்பார். சில நேரத்துல நான் கேட்கிற மாதிரி இது நடக்காம இருக்கலாம், ஆனா அவர் நினைச்சது கண்டிப்பா நடக்கும். அந்த பகுதியில் ஒரு அற்புதம் நிச்சயமாக நடக்கும். விசுவாசத்துல ஜெபத்துல வச்சு விட்டுருங்க, கர்த்தர் கண்டிப்பா கேட்பார். சோ குற்ற உணர்வும் பாவ உணர்வும் ஒரு நாளும் ஜெபத்திற்கு தடையல்ல. விசுவாச குறைவினால் தான் ஜெபத்துல நம்ம மிஸ் பண்றோம். Unbelief is the real problem in prayer. அப்போ நான் ஜெபிச்சால் கர்த்தர் நான் கேட்கிறதை கொடுப்பார் என்று அறிந்திருந்தோமானால், இந்த வசனத்துல யோவான் சொல்ற வசனத்துல நீங்க அண்டர்லைன் பண்ண வேண்டிய வார்த்தை என்னன்னா அறிந்திருந்தோமானால். If you can know, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார்னு அறிஞ்சிருந்தீங்கன்னா கேட்டதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அறிந்திருந்தால். இனிமே இது வரைக்கும் சும்மா ஜெபம் பண்ணுவேன், வீட்டுல சொல்லி கொடுத்தாங்க நான் ஜெபம் பண்ணுவேன், டெய்லி காலைல ஒரு 2 நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போவேன் அப்படி இருந்தீங்கன்னா இனிமே அறிஞ்சு ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபம் பண்றேன், கர்த்தர் எனக்காக செய்வார், என் சூழ்நிலை மாறும், என் தேவைகள் சந்திக்கப்படும், என்னுடைய தடைகள் விலகும், எனக்கு அற்புதங்கள் நடக்கும், என்னுடைய தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். அறிந்து ஜெபிக்கிற ஜெபம், praying with right confidence and knowledge, சரியான அறிவினாலும் சரியான விசுவாசத்தினாலும் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு வல்லமை உண்டு. அவருடைய நாமத்தினாலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். சோ பிரேயர் அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுக்கு இயலாமை, பாவம், குற்ற உணர்வு இதெல்லாம் மனசுக்கு வரக்கூடாது. என் தேவன் ஜெபத்திற்கு உண்மை உள்ளவர், அவருடைய நாமத்து நிமித்தமும் அவருடைய உண்மை நிமித்தமும் எனக்கு பதில் கிடைக்க போகிறது. நான் விசுவாசத்தோட ஜெபிக்கிறேன். என்ன விசுவாசம்? நான் கேட்பது எதுவோ அதை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன் என்கிற அறிவோடு நான் ஜெபிக்கிறேன். இந்த நாலேஜோட நீங்க பிரேயர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்கள் கேட்கிறதை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள், நீங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறீர்கள். உங்கள் ஜெபத்தினாலே சூழ்நிலைகள் மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். நான் சொல்றேன், சின்ன சின்னதுல இருந்து ஆரம்பிங்க. சின்ன சின்ன விஷயத்துக்காக நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. நான் சொல்றேன், அதுல நடக்கிற அற்புதங்களே உங்கள் விசுவாசத்தை அதிகரிக்க பண்ணும்.
நீங்க சின்ன சின்ன விஷயத்தை, ஆண்டவரே நீங்க இதை எனக்கு செய்ய போறதுக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய நாமத்தினால கேட்கிறேன், நான் ஜெபம் பண்றேன், இந்த சூழ்நிலை மாறட்டும். நீங்கள் எதை விரும்பி விசுவாசித்து அறிந்து கேட்கிறீர்களோ அந்த பகுதியிலெல்லாம் கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். சோ ஒரு தேவ பிள்ளை அக்கிரம சிந்தை இருந்தா கர்த்தர் ஜெப, நான் சொல்றேன், ஜெபிக்க ஜெபிக்க உங்க சிந்தையெல்லாம் மாறிடும். ஒருத்தன் ஒருவேளை பாவத்திலே இருக்கிறான்னு வைங்களேன், அக்கிரம சிந்தையிலே இருந்தாலும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சானா அவன் சிந்தை மாறுங்கிற நான். நீ பாவத்திலே ஜெபம் பண்ணு நான் என்கரேஜ் பண்ணல. ஜெபம் பண்ண பண்ண சிந்தையும் கர்த்தர் மாற்றுவார், எண்ணங்களையும் கர்த்தர் மாற்றுவார். அந்த பாவ சிந்தையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். ஞானியோட சஞ்சரிக்கிறவன் ஞானி ஆயிடுவானா, கர்த்தரோட சஞ்சரிக்கிறவன் கர்த்தரை போல மாறுவான். பாவத்திலிருந்தும் மேற்கொள்ள கர்த்தர் தான் நமக்கு பலன் தராரு. பாவத்திலிருந்து விடுவிக்கிறவரும் அவர்தான். சிந்தனையில கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார். நான் சொல்றேன், இல்ல பிரதர், ஒரு பாவ எண்ணத்துல போராடிட்டு இருக்கேன், அதையே ஜபமா மாத்துங்க, உங்களை விடுதலையாக்குகிறவர் கர்த்தர். உங்கள் சிந்தையில பரிசுத்தத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். எதை கேட்டாலும் அதை நாம் பெற்றுக்கொள்வோமா? அது உங்க பர்சனல் திங்கா இருக்கலாம், உங்க சரீரத்துல சுகமா இருக்கலாம், உங்க மனதுல விடுதலையா இருக்கலாம், குடும்பத்துல, பொருளாதாரத்துல, உறவுகள்ல, எதா இருந்தாலும் இப்ப நான் சொல்றேன், அறிந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். என்ன அறிந்திருந்து? நாம் எதை கேட்டாலும் அதை தேவன் கொடுப்பார் என்கிற அறிவோடு நான் ஜெபிக்கிறேன். என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். அவர் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறதுக்கு அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார், நீதி உள்ளவராயிருக்கிறார். சோ அவரை சார்ந்தே ஜெபிக்க போறேன் நான். ஆண்டவரே, உம்முடைய உண்மை நிமித்தமும் உம்முடைய நீதியின்படியும் எனக்கு நீர் மறு உத்தரவு கொடும். Not because of my past history. என்னுடைய கடந்த கால சரித்திரத்தையும் என்னுடைய ரெக்கார்டையும் வச்சுட்டு நீங்க பதில் தரதுல, நீர் உண்மை உள்ளவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். உம்முடைய நாமத்தினால கேட்கும் போது இதை நிச்சயமா கொடுப்பேன்னு எனக்கு சொல்லியிருக்கிறீங்களே. I believe in your word. உங்க நாமத்தை நம்புறேன், உங்க வார்த்தையை நம்புறேன், நான் விசுவாசிக்கிறேன். நான் எதை கேட்டாலும் கர்த்தர் எனக்கு செய்வார். இந்த விசுவாசத்தோட ஜெபிச்சா உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். நீங்க முதல்ல இதை பிராக்டிஸ் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. உங்கள் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். ஆமென்.